ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடைபெற்ற இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சை பற்றி நம்ம அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நேற்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஐசிசி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் வந்து நியூயார்க் ஸ்டேடியத்தில் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் ஸ்டேடியத்தில் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண நம்மளோட பாகிஸ்தானோட கேப்டன் பாபர் அசாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம இந்திய அணியால் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்போது ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அக்ஷர் பட்டேல் வந்து இருபது ரன் அடித்தார். மற்ற யாரும் பெரிய அளவில் வந்து ஸ்கோர் பண்ண முடியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, நேற்றைய போட்டியில் வந்து ரெண்டு முறை வந்து மழையினுடைய குறுக்கீடு வந்து இருந்தது. பட் இருந்தாலும் ஓவர்ஸ் குறைக்கப்படாமல் இருபது ஓவர் முழுமையாக நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பேட்டிங் செய்வதற்கு ரொம்ப கடினமாக இருந்தது பிச்சில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரன் எடுக்கிறதுக்குள்ளேயே மிகப்பெரிய சிரமத்துக்கு வந்து நம்ம இந்திய அணி வந்து உள்ளாயிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நசீம் ஷா வந்து நல்லா பவுலிங் போட்டார். அவர் வந்து அவர் பங்குக்கு மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஹாரிஸ் ராஃப் வந்து மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் முகமது ஆமீர் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம சாஹின் ஷா அஃப்ரீடி அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இப்படி வந்து ஒம்பது விக்கெட் எடுத்தாங்க. அது போக பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவரில் ஒரு ரன் அவுட் ஒன்று ஏற்பட்டது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஓவர்லேயே நூற்றி பத்தொம்போது ரன்களுக்கு இந்திய அணி வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதன் பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமான பிட்ச் தான். கொஞ்சம் நின்னான்னாலே பாகிஸ்தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் வந்து மைதானத்தில் குதிச்சுட்டு இருந்தா நான் வந்து பார்த்தேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியன் பவுலர்ஸ் வந்து மிக சிறப்பாக வந்து பவுலிங் போட்டாங்க. பாகிஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா முகமது ரிஸ்வான் மட்டுமே முப்பத்தி ஒன்று அடித்து கொஞ்சம் அபாயகரமான ஒரு பயத்தை வந்து இந்திய அணி காட்டினார். பட் அதற்கு வந்து இந்தியன் பவுலர்ஸ் யாருமே வந்து பயப்படல. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப்டன் ரோஹித் சர்மாவோட பவுலிங் ரொட்டேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதே போல் அக்ஷர் பட்டேல் வந்து மேலே அனுப்பின மூவ் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் அடித்த இருபது ரன்னால தான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வரும், நூற்றி பத்தொம்பது ரன்னே வந்தது. ஸோ நேற்று முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வின் பண்ணதுக்கு நம்ம ஜஸ்பிரித் பும்ரா அண்டு ஹர்திக் பாண்டியா அண்ட் பார்த்திங்கன்னா ரிஷப் பண்ட் அண்ட் அக்ஷதீப் அக்ஷ்தீப் சிங் தான் சொல்லணும். இவங்க நாலு பேர் தான் வந்து சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜஸ்பிரித் பும்ரா வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்கு அவர் மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஹர்திக் பாண்டியா வந்து ரெண்டு விக்கெட்டு, அக்ஷ்தீப் சிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இப்படி வந்து ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி பதிமூணு ரன்களில் வந்து நம்ம பாகிஸ்தான் வந்து சுருட்டிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வந்து பிரம்மாண்டமான ஒரு வெற்றி வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக தொடர்ந்து அவங்க பெறக்கூடிய இரண்டாவது வெற்றியாக இது வந்து அமைந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த வெற்றியின் மூலமாக நான்கு புள்ளிகளை பெற்று பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து ஒரு நல்ல நிலையை வந்து இந்திய அணி வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லணும். ஸோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.